வணக்கம் கபடி உறவுகளே, நான் உங்களை மருதி. இன்னைக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் அணி குறித்து தான் பகிர்ந்துக்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்த அணி தமிழ் தலைவாஸ் அணி நிறைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்த அணி. இந்த மாதிரி கோப்பையெல்லாம் நம்ம கைப்பற்றுவோம் அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அதோட சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. பிளே ஆஃப் கூட போக முடியாது, எலிமினேட் ஆயிட்டாங்க. 9வது இடத்துல நினைக்கிறேன், 9வது இடத்துல வந்து நம்ம அணி இருக்காங்க. அதுக்கப்புறம் பெங்கால் வாரியர்ஸ், குஜராத் ஜெயின்ஸ் இருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ்லாம் வந்து நிறைய தலை சிறந்த மணிந்தர் சிங்லாம் இருக்காங்க. அவர்லாம் இந்த டைம் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இதுல ஒரு பாடம் வந்து இந்த சீசன் நம்ம கத்துங்க. முதல்ல வந்து தமிழ் தலைவாஸ் அணிக்கு போடுறது முன்னாடி யாரெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட வீரர்கள் வந்து பெருசா வந்து விளையாடல. பவன் சராத்துக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, நவீனுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து மணிந்தர் சிங்க்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அவங்க பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. இப்படி வந்து சொல்லிட்டே போகலாம். அஸ்லாமுக்கு நம்ம புனேரி பல்டன் அணி டாப்ல இருந்தா நீங்க எனக்கு அதை பார்க்கும்போது அவரோட பயிற்சியாளர் பிசி ரமேஷ் அண்ணா உள்ளவங்களாம் பாதியிலே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த அணியை வந்து மோசமான இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ புனேரி பல்டன் அணி எங்கேயோ போயிருக்கும் அணி நம்ம அணியாக இருக்கட்டும், தமிழ் தலைவாஸ் அணி, புனேரி பல்டன் அணி, இதெல்லாம் வந்து டாப்ல இருந்த அணிங்க. இன்னைக்கு வந்து டாப்பு பாட்டம் வந்து வந்துட்டாங்க ரெண்டு அணியுமே. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு. காரணம் இன்ஜுரி. ஒரு விளையாட்டு வந்து இன்ஜுரி வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை வந்து உருவாக்கி கொண்டிருக்குது. நம்ம தமிழ் தலைவாஸ் அணி கோப்பையே ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தாங்க இருந்தோம். சச்சின் ஆடுறதாக, சாகல் சாகல் குலியா எல்லாமே பயங்கரமான ஒரு டீமு, சிறப்பான ஒரு பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி கோப்பையை எடுத்துருவோம் அப்படின்ற பெரும் நம்பிக்கையில வந்து இருந்த நேரத்துல நிறைய விளையாட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 15 10 வீரருக்கு மேல இன்ஜுரி ஆயிட்டாங்க. நம்ம மாசனமுத்தா இருக்கட்டும், சாகருக்கு இன்ஜுரி ஆகிவிட்டார், நரேந்திர இன்ஜுரி, மாசனமுத்து, விஷால் சந்தல், இவங்க எல்லாம் நிறைய பேர். என்னடா பட்டியல் கூட போட்டுட்டு தான் ராம்குமார் ஆரம்பத்திலே, மோஹித் ஆரம்பத்திலே போயிட்டாங்க. இப்படி நிறைய டிராபேக் மத்தியில வந்து இந்த அணியை வந்து கட்டமைச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய விஷயம். ரொம்ப மோசமான தோல்வி 1-2 போட்டு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப டஃப் காம்படிஷன் கொடுத்து மேட்ச் வந்து கொண்டு போனாங்க. மொயின் சஃபாயெல்லாம் நல்லா ஆடி ஸ்கோர் பண்ணாரு. ஒரு எதிர்பாராத ஒரு சூழ்நிலை இது வந்து யாருமே தவிர்க்க முடியாது. ஆனால் நல்லா ஆடி இருக்கலாம். ஏன்னா மற்ற எல்லா டீம்லையும் இந்த பிரச்சனை இருக்கு, இன்ஜுரி பிரச்சனை எல்லா டீம்லுமே இருக்கு. நம்ம வந்து பொதுவாக தமிழ் தலைவாஸ் அணின்னு சொல்லாம எல்லா டீம்லயும் இந்த இன்ஜுரி பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம பொதுவாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப மோசமான நிலைமையில தோல்விக்குள்ள பயிற்சி ரொம்ப கட்டுப்பாடாக வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார். என்னென்னமோ முயற்சி பண்ணி அந்த சேராலாம் வந்து ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஒன்னே ஒன்று தான், தமிழ் தலைவாஸ் அணி நிர்வாகம் என்ன பண்ணணும் அப்படின்னா பயிற்சியாளரை ஒரு 3 வருஷத்துக்கு மாற்றக்கூடாதுங்க. அதுதான் மெயின் காரணம். நீங்கள் அடிக்கடிக்க மாற்றிட்டு இருந்தால் பயிற்சியாளர் மாற்றினா டீம் வந்து கோஆர்டினேஷன் செட் ஆகாது. பயிற்சியாளர் குறைஞ்சது 3 வருஷம் இருக்கணும். அதே மாதிரி வந்து அதிக விலை கொடுத்து விளையாட்டு வீரர்கள் வந்து கூட அதுவும் அவங்க சீசன்ஸ் தான் பார்க்கணும். எத்தனை சீசன் ஆடிக்கிறாங்க, அவங்க கடந்த சீசன் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவங்க ஸ்கில் லெவலில் வச்சு முதல்ல ஃபிட்னஸை பார்க்கணும். அவங்க ஃபிட்னஸ் லெவல் எப்படி இருக்குது எல்லாமே பார்த்து கணிச்சு தான் வந்து டீமை செட் பண்ணணும். நல்ல டீமை செட் பண்ணாங்கன்னா எதிர்பாராத சூழ்நிலை தான், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கட்டமைச்சது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்ஜுரி வந்து பெரிய தலைவலியாக அமைஞ்சு இன்னைக்கு வந்து மோசமான கொண்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த அணியை வந்து எதிர்பார்த்தோம், எல்லாம் விளாடுவோம் அப்படின்ட்டு எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த சூழல் இல்லை, எதிர்பார்க்க அளவுக்கு இல்லை. மொயின் சஃபாய் நல்லா ஆடினாருங்க. நல்லா எதிர்பார்க்கல மொயின் சஃபாயோட ஆடுவார்னு. யாரெல்லாம் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆடல. நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க தமிழ் பிளேயர்ஸுக்கு வந்து. மாசனமுத்து ஒரு மேட்ச் கலக்கினாரு, அதுக்கப்புறம் இன்ஜுரின்ட்டாங்க, அதுக்கப்புறம் உட்காந்துட்டாங்க.
இப்படி வந்து போட்டி வந்து முடிஞ்சிருக்குங்க. அடுத்த சீசனை பற்றி நான் பேசுகிறேன். இந்த சீசன் முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து கையை விட்டு போயிடுச்சு. அடுத்த சீசனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல தரமான விளையாட்டுகளை வந்து முன்னாடியே தேர்வு செஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபிட்னஸை பார்க்கணும். அவங்க கடந்த சீசன்லாம் வச்சு பார்க்கணும் பாருங்க, போன சீசன் ஆன பிளேயர்ஸ்லாம் வந்து இந்த சீசன் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. டெல்லிலாம் பார்த்தீங்கன்னா போன சீசன்லேயே நவீன் இன்ஜுரி ஆகி போயிட்டாரு, அசுமாலி தான் கலக்கிட்டு இருந்தாரு. இந்த சீசன் அதே மாதிரி தான் அசுமாலி தான் வந்து ஆடி கொடுத்து இப்போ மேலே டாப்பில் கொண்டு போயிட்டாரு. அடிபட்டாலும் அடுத்த டீம் அதே மாதிரி பாருங்க, பவன் சார் அடிபட்டாலும் அந்த இவர் விஜய் மாலிக் ஆடி மேலே டீம் கொண்டு போயிட்டு இருக்காரு. பாட்னா பிளேயர்ஸ்லாம் வந்து நம்ம தமிழ் பிளேயர்ஸு சுதாகருக்கு பெருசாக வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன சீசனில் 100 புள்ளிகளுக்கு மேலே எடுத்த வீரர் இந்த வருஷம் வெளியே உட்கார அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன கஷ்டம், என்ன அழகு பார்க்குறாங்க சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ வேதனையாக இருக்குது. என்ன சொல்ல முடியும்? தமிழ் பிளேயர்ஸ் வெளியே உட்கார வச்சுட்டு அவர் நல்ல திறமையான விளையாட்டு வீரர், தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டார் அவர் அவரை கொண்டு போய் வச்சு சப்ஸ்டியூட் உட்காந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி 2 பிளேயர் ஆடுறாங்க கூட ஒரு தேவாங்க அயன் 2 பேர் ஆடுறாங்க. ஆனால் இருந்தாலும் அப்பப்போ இவரு சந்தீப் மாதிரி ஒரு ஆளாக பயன்படுத்துறாங்க, இவரை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவர் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா இவங்க 2 பேத்துக்கு அடுத்த இடத்துல நிச்சயமா முதல் இடத்துலயே சுதாகர் தான் இருக்கணும். வாய்ப்பு கொடுத்தா தானே ஆட தெரியும். அதே மாதிரி மும்பை அணிலையும் வந்து அப்படிதான் நிறைய தமிழ் பிளேயர்கள்லாம் எல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம். அஜித் ராஜாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கொண்டு போகலாம். அந்த மாதிரி அல்லூர் சதீஷ் வாய்ப்பு கொடுக்கலாம். முகிலன் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க மும்பை அணியில. இதெல்லாம் சிறப்பாக வந்து செயல்படுத்தி கொண்டு போகணும். அதுதான் இது. இருந்தாலும் நம்ம தமிழ் தலைவாஸ் அணியை பற்றி பேசவே எல்லா டீம் பற்றி பேசுகிறேன். ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை தான் தமிழ் தலைவாஸ் அணி வந்து இந்த வாட்டி பிளே போகாமல் விட்டது. பார்ப்போம் அடுத்த சீசன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்களை மாதிரி காயங்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.